அவ்வளோதான். சுற்றி தண்ணி விழுகணும். இந்த தண்ணி நீ ஊற்ற உனக்கு தெரியாதுமா.
ஏய் ஊத்துறேன்.
அது ஊற்றுப்பா, அவனுக்கு குறைய குறைய ஊற்றி விடுங்கப்பா, போயிட்டே இருக்கான். அப்படி ஊற்றி விட்டுட்டே போப்பா. ஒவ்வொரு வருஷமாக போ, அந்த கிணத்து வரைக்கும் வரும் 1000 வாழை. எண்ணி விடுங்கப்பா. கீழே ஊற்றுமா. எத்தனை வாழையா இருக்கு? 32ன்னா எத்தனை வாழைங்கிட்ட எடுத்தா 1000 வாழை வரும்? பெரிய பெரியா.
இதெல்லாம் கலர் மாறுங்க.
மாறிட்டா அடுத்த ரவுண்டு போட்டுருவோம்.
கண்டிப்பாக.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக 10,000 10,000 போட்டு வெளியேற்றி.